எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மார்ப இயக்கத்தை உருவாக்கிய போது தொண்டர்களால் தான் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது. தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் அறிவிக்கப்பட்டு மக்களுடைய அன்பை பெற்று மக்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மனசுத்தியோடு இதயபூர்வமாக தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமையான ஒரு தொண்டன் தான், எந்த தொண்டனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போட்டியிடலாம் என்ற விதி இருந்தது. மற்ற மற்ற விதிகள்லாம் திருத்திக் கொள்ளலாம், தம்பி காலத்திருத்தம் தான் மாற்றிக்கொள்ளலாம் என்று இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் தொண்டனுக்கு புரட்சித் தலைவர் தந்த கழகத்தினுடைய உச்சபட்ச பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும், தொண்டர்களின் வாக்குரிமையை பெற்றுத்தான் பொதுச் செயலாளர் பதவி உருவாக்கப்பட வேண்டும் என்ற என்று இருந்ததை மாற்றி பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், ஐந்து வருடம் தலைமை கழகத்துடைய பொறுப்பாளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ராஜாதி ராஜர்கள், ஜமீன்தார்கள், விட்டாதார்கள், மிராசுதார்கள், கோடீஸ்வரர்கள் தான் அந்த பதவிக்கு போட்டியிட முடியும் என்ற நிலை உருவாக்கப்பட்டது. ஒரு சாதாரண தொண்டன் கூட பதவிக்கு வர முடியும் என்ற நிலையை மாற்றி பணம் படைத்தவர் தான் அந்த பதவிக்கு வர முடியும் என்ற நிலைமையை மாற்றிய திரு எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து தொண்டர்கள் உரிமையை மீட்க வேண்டும் என்ற தர்ம யுத்தம் தான் எங்களுடைய முக்கிய நோக்கம். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் மக்களை மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டிருக்கிறோம்.
இந்த மீட்பு குழு மீட்டிங்ல நாஞ்சில் கோலப்பன் வந்து திடீர்னு வந்து உங்களை மாலை போட்டாரு. இந்த மீட்பு குழு மீட்டிலே அவருக்கு உள்ள உரிமையை கொடுக்கலைங்கிற அவரை குற்றச்சாட்டை சொல்றாரு சார்.
இது எங்களுடைய கட்சியினுடையது. அந்த பிரச்சனை அவருடைய குறைகள் பேசி தீர்க்கப்படும்.
ஐயா, சின்னம்மா அவர்களை சந்திச்சீங்க. இப்போ இடையில சின்னம்மா அவர்களையும் சந்திச்சிருக்கீங்க. வரக்கூடிய இதுல தேர்தல் சம்பந்தமாக கூட்டணிகள் இந்த மாதிரியான பேச்சுக்கள் ஏதாவது?
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய நினைவு நாளில் அவர்களுடைய அஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் சென்றுவிட்டு திரும்புகிற நேரத்தில் மாண்புமிகு சின்ன மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இந்த எதிர்வ திசையில் வந்தார்கள். மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் அந்த சந்திப்பு நடந்தது என்பதை தெரிவித்துள்ளோம். மற்ற அந்த நேரத்தில் நாங்கள் அரசியல் எதுவும் பேசவில்லை. தொடர வேண்டும் என்றுதான் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் விரும்புகிறார்கள், மக்களும் விரும்புகிறார்கள்.
இப்ப இபிஎஸ் வந்து அண்ணா திமுக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி அது உண்மையாட்டு நீங்க அங்க இணைவீங்களா, அவங்க இங்க வருவாங்க?
அண்ணா திமுகனா அண்ணா திமுகனா தொண்டர்கள் தான், தொண்டர்கள் பலம்தான் அண்ணா திமுக. வருகின்ற தேர்தலில் இந்த பலம் தொண்டர்களுக்கு வெளிப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்கா?
ஏற்கனவே சொன்னீங்க, பேசும்போது
கட்சி
கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் அதனுடைய முழு வெளிப்பாடும் வெளியே தெரியும்.
ஏற்கனவே நீங்க பேசும்போது சொன்னீங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து ஏற்கனவே நடந்த ஒரு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு பேசுறதா சொல்லியிருந்தீங்க.
இல்லை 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 அதாவது நடைபெறுகின்ற தேர்தல் கொங்கு பெல்ட்டில் நடக்குது. கொங்கு பெல்ட்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. இந்த கோட்டையில் நீங்கள் இப்பொழுது தினகரன் அவர்களும் நீங்களும் தனித்தனியாக நிறுத்தி வேட்பாளரை போட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாக்குகள் சிதறக்கூடாது. நீங்கள் ஆதரவு தந்தால் இரட்டை இலை சின்னம் தற்காலிகமாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆதரவு தந்தால் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்ற ஒரு கணிப்பின் அடிப்படையில் எங்களை நாடினால் நாங்கள் வாபஸ் பெற்றோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியார் முடியலை. ஈரோடு மாவட்டம் புரட்சி தலைவி அம்மாவுடைய கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நின்ற பொழுது கூட அந்த மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். அந்த மாவட்டத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசம் இரட்டையில தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறைகள். மக்கள் விரும்பவில்லை, தொண்டர்கள் விரும்பவில்லை.
சார், விஜய் அரசியல் வருகை பற்றி
என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றீங்க அப்படின்னு என்டிஏ கூட்டணியில நீங்க வந்து ஆதரவோட தான் இருக்கீங்களா?
ஏன் என்டிஏ கூட்டணி ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி. அந்த கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்பதற்கு எந்த இருக்கு இருக்கிறோம். அதில் எந்த சந்தேகத்திற்கு இடமில்லை.
சார், விஜய் அரசியல் கட்சி அறிவிக்கிறார்.
பழனிசாமி தான் விலகி போயிட்டார்.
தற்போதைய வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு அண்ணாமலை அவர்கள் ஏதாவது பேசுறீங்களா? பாஜக கூட நீங்க வந்து
பேசுவதனுடைய முழு வடிவமும் இன்னும் ஒரு தினங்களில் பொதுவாக வெளியிடப்படும்.
இப்ப நீங்க பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தா அதிமுகவை எதிர்த்த மாதிரி இருக்காதா?
எது? இல்லை இல்லை, நாங்கள் வந்து இந்த பத்தாண்டு காலம் வந்து திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பத்தாண்டு காலம் உலக அரங்கில் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு நிலையான நிலையில் உச்ச நிலையில் கொண்டு போய் நிலைத்திருக்கிற இந்தியாவை உலகத்தில் இருக்கின்ற இருநூறு வளர்ந்த நாடுகள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியுடைய இந்த அரசியல் நடவடிக்கைகள், நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்கின்ற அந்த நிர்வாக திறமை பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம். என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
என்டிஏ கூட்டணியுடைய தலைமை வந்து தொடர்ந்து எடப்பாடி அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதாக ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவர்கள் அப்படி நிலையம் அப்படி சேர்ந்து கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் உங்களுடைய நிலைப்பாடு
இல்லையா? இல்லை, பாரதிய ஜன எங் நாங்கள் அந்த கூட்டணி தான் இருக்கிறோம். இவர் தான் விலகி போயிட்டாரு, இவர் தான் விலகி போயிட்டாரு. தேசியங்களின் அடிப்படையில் பத்திரிகை செய்தி வருகிறது. பழனிசாமி அவர்கள் நாங்கள் இல்லை, இப்பொழுது கூட இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இல்லை என்று சொல்லிவிட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் யாராவது நாங்கள் அவருடன் பேசியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதுவும் இல்லை. நீங்களாகவே ஒரு மனக்கணக்கு போட்டு கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லுவது?
ஏன் ஒரே ஒரு இது, என்னைக்காவது தர்ம யுத்தம் இல்ல தர்ம யுத்தம் நடத்துறது என்னைக்காவது இது எதுக்காக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு என்ன நினைக்க அவங்க தர்ம யுத்தம் சொல்லிட்டு நடத்துறது.
ஒன்னே ஒன் ஒன்னே ஒன்று சொல்லி கேள்வி கேட்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக ஒரு மாபெரும் இயக்கம். ஐம்பது ஆண்டுகள் அந்த இருவரும் தலைவர்களும் பல்வேறு தியாகங்களை செய்து இந்த இயக்கத்தை உச்சநிலை கொண்டு நிலைநிறுத்தியிருக்கார்கள். இந்த இயக்கத்திற்கு பங்கம் ஏற்படுகின்ற வகையில் யார் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அதை எதிர்த்து நாங்கள் தான் தர்ம யுத்தத்தை நடத்தி நிறுத்தி அவருக்கு அறிவுகளை புகட்ட வேண்டிய நேரத்தில் அறிவை புகட்டி கொண்டிருக்கிறோம்.
எடப்பாடி வந்து தவழ்ந்து போய் பதவி ஏற்றாரு அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி அதிமுக இருந்த எல்லாருமே அப்படித்தானே போயிருந்தாங்க.
ஆமா, இல்லை இல்லை மரியாதை நிமித்தமாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வேறு. அவரே சொல்லியிருக்காரு, நான் சிறு ஆரம்ப கட்டத்திலிருந்து பல தியாகங்களை செய்தவர், பல தியாகங்களை இந்த இயக்கத்துக்கு செய்து தவழ்ந்து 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 போய் தான் நான் இந்த பதவிக்கு வந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். உங்களுக்கு எதுக்கு சந்தேகம்? சரியா? வாங்க வாங்க. முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
மாலை மாலை.